Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மைய பகுதியை மட்டும் நாம் இன்று தியானிப்போம். உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். இந்த வசனமானது எகிப்து தேசத்திலே யாக்கோபுடைய மகன் யோசேப்பு விற்கப்பட்டு அந்த இடத்திலே பல சோதனைகள் சந்தித்து சிறைசாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். அவன் சிறைசாலையில் இருக்கும் பொழுது பார்வோன் ராஜாவுடைய பானபாத்திரக்காரன் அவனோடு கூட சிறையில் சுயம்பாகிகளுடைய தலைவனும் பானபாத்திரக்காரனுடைய தலைவனும் இருவரும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே இருவருமே கா சொப்பனம் காணுகிறார்கள். ஆனால் நாம் வாசித்த வசனம் பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்திற்கு யோசேப்பு கொடுக்கிறதுக்கான விளக்கம். மீண்டுமாய் பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை உன் நிலையிலே நிறுத்தப் போகிறார், நீ கலங்காதே என்று சொல்லி பானபாத்திரக்காரனுடைய தலைவனுக்கு யோசேப்பு அவன் கண்ட சொப்பனத்திற்கான விளக்கத்தை சொல்லுகிறார். இன்று நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை உங்கள் நிலையிலே நிறுத்தப் போகிறார். நான் பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், நான் எப்படியெல்லாம் வாழ வேண்டியவன் இப்படி இருக்கிறேன், நான் நல்லாய் வசதியாய் வாழ வேண்டியவன், என் தகப்பனார் சொன்னார் என்னை இந்த வேலையிலே செய்ய சொல்லி, நான் அவருடைய பேச்சை கேட்காமல் அவருக்கு கீழ்ப்படியாமல் அந்த வேலைக்கு செல்லாமல் விட்டுவிட்டேன். அந்த வேலைக்கு சென்றிருந்தால் நான் இப்பொழுது நன்றாக இருந்திருப்பேன். என் தாயார் சொன்னார்கள் நன்கு படிக்க சொல்லி, நான் சரியாய் படிக்கவில்லை. நான் என் தாயார் பேச்சை கேட்டு நன்கு படித்திருந்தால் இப்பொழுது நான் நன்றாய் இருந்திருப்பேன் என்று சொல்லி எத்தனையோ பேர் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை வேறாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை வேறாக இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்மை கண்ணோக்குகிறதான தே தேவன். சாராளுடைய அடிமை பெண்ணாகிய ஆகார் ஆபிரகாமுக்காக பிள்ளை பெற்று கர்ப்பமாக இருக்கும் பொழுது சாராளால் அவளை வீட்டை விட்டு துரத்தப்படுகிறாள். அப்பொழுது பாலைவனத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஆகாரை நோக்கி கூப்பிட்டு ஆகாரோடு பேசுகிறார். அதை கண்ட பொழுது ஆகார், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயர் வைக்கிறார்.
என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயர் வைக்கிறார்.
ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை காண்கிற தேவன்.
அதனால் நீங்கள் கலங்காதிருங்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்தீர்களோ, ஐயோ நம்மால் இப்படி வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ முடியவில்லையே, நம் பெற்றோர் சொன்னதை கேட்டிருந்தால் இன்று நாம் நல்லா இருந்திருக்கலாமே, நாம் நம்முடைய வாழ்க்கையை தவறிவிட்டோமே, இப்பொழுது கஷ்டப்படுகிறோமே என்று சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் தலை உயர்த்தப்படும், உங்கள் நிலைமை பழைய நிலைமைக்கு திரும்பும். நீங்கள் சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கிறதான நிலைமைக்கு திரும்பும். எப்படி திரும்பும் என்று சொன்னால், கர்த்தரை விசுவாசித்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி வாழ்வீர்களானால் உங்கள் தலை உயர்த்தப்பட்டு உங்கள் நிலை மறுபடியுமாய் உயர்த்தப்படும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் தலை உயர்த்தப்படும், உங்கள் நிலைமை மறுபடியுமாய் உயர்த்தப்படும். நீங்கள் தாமே கர்த்தருக்கு சித்தமாய் நடக்க வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவுமாய் இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நம்மை சூழ்ந்துள்ள கேடகம், கர்த்தர் தான் நம்முடைய மகிமையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நாம் கர்த்தரை நோக்கி, அப்பா நீங்கள் தான் என்னுடைய கேடகமாக இருக்கிறீர்கள், நீங்கள் தான் என்னுடைய மகிமை எல்லாமே, உலக பிரகாரமான காரியங்கள் எதுவுமே எனக்கு மகிமை கிடையாது, நீங்கள் தான் எனக்கு மகிமை என்று கர்த்தரை நம்பி ஜீவிக்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொருவருடைய தலையும் உயர்த்தப்படும், கண்கூடாக காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் உங்கள் தலைகளை உயர்த்தட்டும். உங்களுடைய பழைய நிலைமைக்கு உங்களுடைய வாழ்க்கை திரும்பட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே ஆசீர்வதித்து உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தாமே உயர்த்தப்படுவீர்கள். பல சோதனைகள் மத்தியிலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பல துக்கங்களின் மத்தியிலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பல பிரச்சனைகள் மத்தியிலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்கள் நடை, உடை, பாவனைகள் எல்லாவற்றையும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் எல்லா துக்கங்களையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் நிலைமைகள் மாற்றப்படும். பிரியமானவர்களே, உங்கள் நிலைமைகள் மாற்றப்படும். பழைய நிலைமைக்கு திரும்பும். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ அந்த நிலையிலே கர்த்தர் உங்களை வைக்கப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை நிலைகளை மாற்றுவார். உங்கள் நிலை மாற்றப்பட வேண்டுமா நானும் ஜெபிக்கிறேன். யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு, துயரப்பட்டு கொண்டு, துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். உங்கள் நிலைகள் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் உங்கள் எல்லாரையும் உயர்த்துவாராக. கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஆண்டவரிடத்திலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபித்து காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன், ஆமேன்.